Om Sairam. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். தலைப்பு பார்த்துருப்பீங்க, அற்புத வாய்ப்பு தவற விடாதே. அற்புதமான வாய்ப்பு மீண்டும் உங்களை தேடி வந்திருக்கு, தவற விட்டுறாதீங்க. நம்மளோட சாயி அவர் உயிரோட வாழும் பொழுது, உயிரோடையும் உடலோடையும் ஷிரடியில் வாழும் பொழுது ஒரு பக்தரோட கனவுல போயிட்டு ஒரு அற்புதமான ஒரு படைப்பு, ஒரு புத்தகத்திற்கு வந்து விளக்க உரையை வந்து கொடுத்தாரு. உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் நான் எதை சொல்கிறேன் அப்படின்னு. குரு சரித்திரம். சாதே என்கிற பக்தர் ஷிரடிக்கு வந்து வந்த உடனே ஒரு சில நாட்கள்லேயே வந்து படிக்கிறாரு. படித்து முடித்த உடனே வந்து அவரோட கனவுல போயிட்டு பாபா நம்மளோட சாய் என்ன பண்ணுறாரு, விளக்கத்தை வந்து கொடுக்குறாரு. குரு சரித்திரம் வந்து புரிஞ்சுக்கணும், தன்னோட பக்தன் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக விளக்க உரையை வந்து கொடுத்தாரு. அப்படிப்பட்ட ஒரு குரு சரித்திரம் நம்ம இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு லாஸ்ட்லேயே ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து முடித்தோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், அற்புதமான ஒரு நாளில் வந்து முடிவடைந்தது அந்த பாராயணம் படிக்கும் நிகழ்வு. ஷிரடியில் பரிகர்மானு சொல்லப்படுகிற ஒரு அற்புதமான ஒரு திருவிழா நடக்கும் பொழுது, அதாவது ஷிரடியை ஊர் மக்கள் அனைவரும் சுற்றி வருவாங்க கிரிவலம் மாதிரி. அந்த ஒரு நிகழ்வு நடக்கிற அன்னைக்கு வந்து முடிவடைந்தது. அன்னைக்கு நம்ம எல்லாரும் அதை படித்து முடிச்சுட்டு அந்த கிரிவலமும் பதினான்கு கிலோமீட்டர் வந்து நடந்து வந்து வந்திருந்தோம். நீங்கள் வீடியோ மூலமாக என் கூட சேர்ந்து நடந்து வந்திருப்பீங்க. முழுவதுமாக அந்த ஊரையே பதினாலு கிலோமீட்டர் வந்து சுற்றி வந்தோம். அந்த பதினாலு கிலோமீட்டருங்கிறது ஷிரடி சுற்றி வருவதற்கான தூரம். சரியாக அந்த பதினாலு கிலோமீட்டருங்கிறது பார்த்திங்கன்னா பதினாலா பதினாறுன்னு நினைக்கிறேன். அது சரியாக அதே டிஸ்டன்ஸ் தான் திருவண்ணாமலை கிரிவல பாதையும். எல்லாமே ஒரு கோ இன்சிடெண்ட்டாக எல்லாமே நடந்தது. நம்ம ஆரம்பிக்கும் போது நமக்கே தெரியாது சரியாக இந்த நாளில் தான் முடிய போகுதுன்னு சாய் வந்து நிகழ்த்தினார் அந்த ஒரு அற்புதத்தை. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு படைப்பு, அற்புதமான ஆசீர்வாதம், சாயோட ஆசீர்வாதம் முழுவதுமாக நிறைந்தது. சாதைக்கு வந்து விளக்கம் வந்து கொடுத்தார். அதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது, தன்னோட பக்தன் குரு சரித்திரம் வந்து படிக்கணும், பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிறத நம்மளோட சாய் வந்து விரும்பினார் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதை வந்து உணர்த்திட்டார். ஏன்னா அதனால தான் அந்த நாளில் வந்து முடிவடைந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த பாராயணத்தை கேட்ட பலரோட வாழ்க்கையில் நிறைய அதிசயங்கள், அற்புதங்களும் நிகழ்ந்ததோட மட்டும் இல்லாமல் நிறைய நண்பர்கள் மன ரீதியாக தன்னை ஒரு புது மனிதனாக வந்து உணர்ந்தாங்க. கெட்ட பழக்க வழக்கங்கள்லேருந்து மீண்டு வந்தாங்க. ஒட்டுமொத்த வாழ்க்கையை மாற்றின ஒரு பதிவாக வந்து அமைந்தது. எனக்கும் தான். அதை படித்து முடித்ததுக்கு அப்புறமா தான் நூற்றி எட்டு சாய்பாபா கோவில் போன மாதிரி திரும்பவும் நம்ம வந்து ஒரு புனித யாத்திரை போகணும்னு கிளம்பி வந்து போனோம். திவ்ய தேச பயணம் எவ்வளோ அற்புதமாக தங்கு தடை இல்லாமல் இந்தியா முழுவதும் வந்து சுற்றி வந்தோம். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ ஒரு கடினமான ஒரு பயணம்னு. இப்போ தான் என்னால் அந்த சுற்றி சுற்றி வந்த அந்த இன்ஃபெக்ஷன், ஏன்னா நம்ம ஒவ்வொரு ஊராக வந்து போயிட்டே இருந்தோம், நம்ம வந்து உடலால் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறத சொல்லக்கூடாது. ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா கால் வலிக்குது கை வலிக்குதுன்னு சொல்லக்கூடாது. ஆனால் நம்மளோட உடல்நிலை காட்டி கொடுத்துருச்சு. பல ஊரில் தண்ணி குடித்து குடித்து என்னோடய குரலே வந்து சுத்தமாக போயிடுச்சு, வாய்ஸே வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி வருது. அப்போ எவ்வளோ ஊருக்கு போனோம், எவ்வளவு கஷ்டப்பட்டு போனோம். ஆனால் சாயி நம்மளை வந்து பார்த்துக்கிட்டார் பத்திரமா. பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நம்ம பயணத்துக்கு எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் எல்லாமே நல்லபடியாக அது நடந்தது. அந்த ஒரு எண் அந்த ஒரு எண்ணம் என்னோட மனதுக்குள்ளே வருவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது அந்த குரு சரித்திரம் பாராயணம் தான். அது படித்ததுக்கப்புறமா தான் நிறைய புண்ணிய நதிகளுக்கு போகணும், புனித யாத்திரை போகணும்னு போனது. அதே மாதிரி நிறைய புண்ணிய சேத்திரங்களுக்கும் இந்த புண்ணிய நதிகளுக்கும் வந்து போனோம். தீர்த்த தலங்களுக்கும் பஞ்ச நதி சங்கமம் பார்த்துருப்போம். ஹிமாலயா ஹிமாலயாவில் வந்து நம்ம ஒவ்வொரு நதி சங்கமத்தை வந்து பார்த்தோம். அப்புறம் சரயு நதி, அயோத்தியாவில் இருக்க ராமபிரானை வந்து கடைசியாக சரயு நதியில் தான் வந்து ஐக்கியமானார். அந்த நதியையும் வந்து பார்த்தோம். எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய நல்ல விஷயங்களையும் நல்ல மாற்றங்களையும் கொண்டுட்டு வர அந்த அற்புத பாராயணத்தை திரும்பவும் நம்ம வந்து பாராயணம் பண்ண போகிறோம். நம்ம சேனலில் திரும்பவும் வந்து படிக்க போகிறோம். நிறைய நண்பர்கள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ நம்ம இந்த சாய்பாபா கேலண்டர்லாம் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நியூ இயருக்கு முன்னாடி அனுப்பி முடிக்கிறேன்னு என்னால் முடிஞ்ச வரைக்கும் வேகமாக அனுப்பிக்கிட்டே இருக்கேன். ஒரு சில நண்பர்களுக்கு வராமல் இருக்கும், கண்டிப்பாக வந்துடும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இது ஒரு இரநூறு கேலண்டர் பக்கம் என்கிட்ட வந்து இருக்குது, சாய்பாபாவோட கேலண்டர் இருக்குது. அதே மாதிரி தீபாவளி பரிசும் வந்துருக்கு. அனுப்பிக்கிட்டே இருக்கேன், சீக்கிரமாக அனுப்பி முடிச்சிடறேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த முதல் வாரம் ஜனவரி முதல் வாரத்துக்குள்ளே வந்து அனுப்பிடுறேன். அதனால தான் எந்த கோவிலுக்கும் போகாமல் முழுவதுமாக அந்த வேலையே பார்த்துக்கிட்டு இருக்கேன். தீபாவளி பரிசு அற்புதமான மகாலட்சுமியோட ஆசீர்வாதமும் சாயோட ஆசீர்வாதமும் பெற்ற அந்த இருபது ரூபாய் நோட்டு கேட்காம கொடுத்தார் பாபா. நூற்றி எட்டு பெருமாள் கோயில் போனோம். பெருமாளோட நாமத்தை தினமும் வந்து ஜெபம் பண்ணோம். அதோட பலனா லட்சுமியோட வரம் கிடைச்சிது. நம்ம சொல்லிக்கிட்டே வந்து சொன்னோம்.
ஒவ்வொரு நாள் நூற்றி எட்டு தடவை பெருமாளோட நாமத்தை சொல்லும்போதும் பெருமாளோட ஆசீர்வாதம் கிடைச்சா லட்சுமியோட ஆசீர்வாதமும் கிடைக்குன்னு சொல்லி சொல்லி நம்ம வந்து சொன்னோம். நம்மளோட சேனலில் நம்ம சொன்னது நிஜமானது. நம்மளோட சேனல் பார்த்துட்டு இருக்க பக்தர்களுக்கு அற்புதமான ஒரு பரிசு கிடைச்சிது. ஷீரடிக்கு போய் இறங்குற வரைக்கும் தெரியாது. ஏண்டா எனக்கு கொஞ்சம் அரை மனதோடு தான் போனேன். இந்த தடவை ஷீரடிக்கு போகும்போது கொஞ்சம் அரை மனதோடு தான் போனேன். முதல்ல நம்ம உங்க எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் இன்னொரு முறை சொல்லிக்கிறேன். முதல்ல நம்ம வந்து சாயோட அந்த இது திவ்ய சாரி விஜயதசமி அன்னைக்கு வந்து போகணும்னு நினச்சோம். விஜயதசமி அன்னைக்கு போக முடியல. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், என்னோடய பொண்ணு வந்து அந்த ஏஜ் அட்டன் பண்ணதுனால அந்த குறிப்பிட்ட நாட்கள் புண்ணியதானம் பண்ணுற வரைக்கும் அந்த கோயிலுக்கு போகக்கூடாதுங்கிறதுக்காக விஜயதசமி அன்னைக்கு வந்து போக முடியல. சமாதியான சமாதி அன்னைக்கு பாபாவோட மகா சமாதி தினம் அன்று வந்து போக முடியாமல் போனது. நம்ம சேனலில் இருக்கவங்களுக்கு வந்து வீடியோ காமிக்க முடியலையேங்கிறது ஒரு மன வருத்தம் இருந்தது. நம்ம ஏன்னா ஏற்கனவே சொல்லிட்டேன், விஜயதசமிக்கு நம்ம போகிறோம், நம்ம எல்லோரும் அங்கே வந்து பிரார்த்தனை பண்ணலான்னு. ஐயோ அங்கே போய் வீடியோ போட முடியலையே அப்படின்னு கொஞ்சம் மன வருத்தமாக இருந்தது. சரி தீபாவளிக்கு போகலான்னு பார்த்தா பசங்க எல்லோரும் வீட்டில், என்னோடய பையனும் பொண்ணும் வந்து கொஞ்சம் அடம் பிடிச்சாங்க. தீபாவளி அதுவுமா வீட்டை விட்டுட்டு போகிறீங்களே அப்படின்னு. ஏன்னா எல்லோரும் ஆசைப்படுவாங்களே, அப்பா வீட்டில் இருக்கணும், அப்போ தான் அவங்க கூட சேர்ந்து பட்டாசுலாம் வெடிக்க முடியும், ஜாலியாக ஊர் சுற்றலாம், அது இது. அதே மாதிரி தான் அவங்களும் சின்ன குழந்தைங்க ஆசைப்பட்டாங்க. அதுவும் இல்லாமல் கடந்த உங்களுக்கே தெரியும், இது ஒரு ரெண்டு வருஷமாக தான் இங்கே இருக்கேன் தீபாவளிக்கு. அதுவும் ஒரு வருஷம் தீபாவளி கொரோனா, எல்லோரும் வீட்டுக்குள்ளேயே இருந்தோம். போன வருடம் ஒரு வருஷம் தீபாவளி தான் வீட்டில் இருந்தது. அதுக்கு முன்னாடி அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் நான் வீட்டிலேயே இல்லை, வெளிநாட்டில் வேலை செஞ்சதுனால அவங்க என் கூட தீபாவளியை அடிக்கடி கொண்டாடின ஒரு அந்த ஒரு இது இல்லை. ஒரு வருஷம் தான் சொல்லப்போனால் இருந்தாங்க, அது போன வருஷம் மட்டும்தான். அதுக்கு முன்னாடி ஒரு வயசு ரெண்டு வயசு அப்போ அவங்களுக்கு வந்து விவரம் சுத்தமாக தெரியாது. இந்த வருஷம் தீபாவளி கிளம்பி போனதுனால அவங்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றம். சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்பி வந்துட்டேன். வரும்போது கூட யோசிச்சுட்டே தான் இருந்தேன், ஆஹா குழந்தைங்க கூட இருக்க முடியலேன்னு. ஆனால் அங்கே வந்ததுக்கப்புறமா தான் தெரிஞ்சது பாபா எதுக்காக நம்மளை வர வச்சார் அப்படின்னு. அற்புதமான அந்த லக்ஷ்மி குபேர பூஜை அங்கே நடக்குதுங்கிறது அங்கே தெரிஞ்சுது. தெரிஞ்சதோடு மட்டும் இல்லாமல் அந்த ஆறு நோட்டு கட்டுகள் நம்பவே முடியாத அதிசயம், அறநூறு இருபது ரூபாய் நோட்டுகள் வந்து கிடைத்தது. புது நோட்டாக அதுவும் நீங்கள் எல்லாம் வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. ஏன்னா கொடுத்துக்கிட்டே இருக்கோம், கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது நானூறு பேருக்கு வந்து கொடுத்தாச்சு.
மீதம் இருக்கிற நோட்டுகளை வந்து நம்ம இந்த ஒரு வாரத்தை வந்து கொடுத்து முடிச்சிடலாம். அதில் ஒரு ஐம்பது நோட்டு மட்டும் எடுத்து வைக்க போகிறேன். அது எதுக்காகனா வெளிநாட்டில் இருக்கவங்க இங்கே இந்தியா வரும்போது வாங்கிக்கலாம், இல்லைன்னா வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு இங்கேருந்து யாராவது போனாங்கன்னா அவங்கள்ட்ட வந்து கொடுத்து விடலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஐம்பது நோட்டு மட்டும் ஹோல்டு பண்ணி வைக்க போகிறேன். சரி, அதெல்லாம் வரப்போகிற நாட்களில் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இப்போ இந்த பாராயணம் இந்த என்றைக்கு நம்ம திரும்ப வந்து ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா, இன்னும் ஒரு சில நாட்களில் சரியான தேதி வந்து சொல்லிடுறேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வருகிற புது வருடம் தொடங்கினோடனே அந்த முதல் வியாழக்கிழமை வந்து இதை வந்து தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்குது. அதனால் நம்மளோட பதிவுகளை தொடர்ந்து வந்து பாருங்கள். முக்கியமாக வருகிற வியாழக்கிழமையிலேருந்து, அதாவது இந்த வியாழன் நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், அடுத்த வாரம் வியாழக்கிழமை முதல் வியாழன் நம்ம பிறக்க இருக்கிற அந்த புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தின் முதல் வியாழக்கிழமையிலிருந்து நம்ம பாராயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். குரு சரித்திரம் நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக அமையும். நிறைய நண்பர்களுக்கு இந்த பதிவு போய் சேருங்கிற நம்பிக்கையோடு பேசிக்கிட்டு இருக்கேன். ஒருவேளை நம்ம சேனலில் புதிதாக இணைந்து இருந்தீங்கன்னா உங்கள் குரு சரித்திரத்தோட மகிமை கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காது. ஏன்னா கேட்டவங்களுக்கு கண்டிப்பாக திரும்பவும் கேட்பாங்க. ஏன்னா அவ்வளவு அற்புதமான ஒரு பதிவு, கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இந்த கோயில் பயணம் போகும்போது கூட நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, கோயில் பயணம் வீடியோ தனியாக போடுங்க, மோட்டிவேஷன் வீடியோ தனியாக போட்டுக்கிட்டே வாங்கன்னாங்க. ஆனால் குரு சரித்திரம் கேட்டு முடிச்சதுக்கப்புறமா மோட்டிவேஷன் கூட வேணாங்க, நீங்கள் குரு சரித்திர கதைகள் வந்து திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டே இருங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் வந்து அவ்வளோ அதிசயத்தை அற்புதத்தையும் ஏற்படுத்தி கொடுத்ததோட மட்டும் இல்லாமல் அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும் அந்த கதைகள் ஒவ்வொன்றும். அவ்வளோ சுவாரஸ்யமும் அற்புதங்களும் வந்து நிறைந்த ஒரு ஒரு பதிவாக இருந்திருக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். அதாவது நேரம் போகிறதே தெரியாது, கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒரு மணி நேரம் ஆனாலும் அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கலாம், படிச்சுக்கிட்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பதிவு தான் குரு சரித்திரம். அதை திரும்பவும் படிக்க ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்லிக்கிறேன். நிறைய அற்புதங்களும் அதிசயங்களும் கண்டிப்பாக நடக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம் கூட உங்களுக்கு சந்தோஷத்துக்காக சொல்கிறேன். என்னென்னா, நம்ம தொடர்ந்து இந்த லக்ஷ்மி குபேர பூஜை இருபது ரூபாய் நோட்டாக இருக்கட்டும், அப்புறம் வந்து இந்த கேலண்டர்லாம் அனுப்பிக்கிட்டே இருக்கோமா. கேட்குறவங்களுக்கு அது முக்கியமாக அந்த இது கேலண்டர் வந்து அனுப்பிக்கிட்டே இருக்கோம். அனுப்பிக்கிட்டு இருக்கும்போது தொடர்ந்து வந்து இந்த கொரியர் போ பார்சல் பண்ணுற வேலை எங்கள் வீட்டில் நடந்துக்கிட்டே இருக்குது. நானும் என்னோடய மனைவி மைத்திலி, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அவங்க தான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் சொல்ல சொல்ல அவங்க தான் அட்ரஸ்லாம் வந்து எழுதி கொடுப்பாங்க.
அப்படி அவங்க எழுதிக்கிட்டே இருக்காங்களா தொடர்ந்து. அவங்களுக்கு இன்றைக்கி வந்து ஒரு கனவு வந்திருக்கு. அதாவது நேற்று புதன்கிழமை நைட்டு, இன்றைக்கி காலைல எழுந்திரிச்சி சொல்கிறாங்க என்னென்னா, எங்கள் வீடு ஃபுல்லாக ஒரே தங்கமாக இருக்காம். எல்லோரும் ஆர்ட்ரு மேலே ஆர்டராக பண்ணுறாங்களாம், எங்களுக்கு இது வேணும் அது வேணும்னு. இவங்க மேடம் உட்காந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பார்சல் பண்ணி எல்லாருக்கும் அனுப்பிக்கிட்டே இருக்காங்களாம். ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்காம். இவங்க வந்து லலிதா ஜுவல்லரி இது மாதிரி நிறைய ஜுவல்லரி ஷாப்க்கெலாம் ஃபோன் பண்ணி ஆர்டரை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்களாம். எங்களுக்கு இன்னும் தங்கம் தேவைப்படுது, தங்கம் தேவைப்படுதுன்னு என்னோடய மனைவி மைத்திரி வந்து கேட்குறாங்களாம். நகைக்கடைக்காரங்களும் அனுப்பி வைக்கிறாங்களாம். நம்மளோட சாய் மோட்டிவேஷன் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் தங்கமாக இவங்க அனுப்பி வச்சிட்ருக்காங்களாம். அப்புறம் வைரமும் கேட்டு மெசேஜ் வருதான். இதெல்லாம் காலையில் சொல்கிறாங்க எந்திரிச்சோன்னே. ஒரே சிரிப்பு தான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி காலையில் எந்திரிச்சோன்னே. இதே மாதிரி சிரிப்போடையும் சந்தோஷத்தோடையும் எல்லோரோட வாழ்க்கையிலும் எல்லோரோட வீட்லேயும் நிறைய நல்ல விஷயங்கள் தொடர்ந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தில் நடக்குங்கிற நம்பிக்கையோடு நம்ம வந்து குரு சரித்திரத்தை ஆரம்பிக்க போகிறோம். முக்கியமாக குரு பக்தினா என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா பல அதிசயங்கள் அற்புதங்களும் நான் சொன்னேன். அதை விட முக்கியமான ஒன்று குரு பக்தி, அதை வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். குரு சரித்திரத்தின் மூலமாக எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. நம்ம சாய் குடும்பத்தில் பிறக்க இருக்கிற வருடம் நல்லபடியாக வந்து பிறக்கும். குரு சரித்திரத்தோடு வந்து ஆரம்பிக்க போகிறோம். நம்ம சாயே வந்து நமக்கு வந்து விளக்க உரையை நம்மளோட பதிவில் வந்து கொடுப்பாருங்கிற நம்பிக்கையோடு நான் அதை படிக்க போகிறேன். நிச்சயமாக சாய் எனக்கு வந்து உதவி செய்வார். போன முறை குரு சரித்திரம் படிக்கும் பொழுதும் அதோட விளக்கங்கள் கொடுக்கும்போதும் நான் ரொம்பவே தயங்கி தயங்கி தான் வந்து கொடுத்தேன். ஏன்னா நம்ம படிக்கிறது பல பேருக்கு வந்து புரியுமா, அந்த விளக்கங்கள் எல்லாருக்கும் போய் சேருமா, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா, தொடர்ந்து கேட்பாங்களான்னு நான் நினச்சதை விட அதிகமாகவே எல்லாருக்கும் அது வந்து பயனுள்ளதாகவும் அர்த்தமானதாகவும் அமைந்தது. சரியான வார்த்தைகள் மூலம் எனக்குள்ளே கொண்டுட்டு வந்து சாய் வந்து அனைத்து பக்தர்களுக்கும் அதை வந்து புரிய வைப்பதற்கு வந்து உதவி செய்தார். அதே மாதிரி அற்புதத்தை இந்த முறையும் நிகழ்த்துவார். அதற்கான சக்தியையும் ஆற்றலையும் எனக்கு கொடுப்பாருங்கிற நம்பிக்கையோடு நான் அதை படிக்க போகிறேன். நீங்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுப்பீங்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. சாயோட பக்தர்கள் அனைவருக்கும் இந்த பதிவு போய் சேரணும். நீங்களும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் குரு சரித்திரம் ப ஆரம்பித்ததுக்கப்புறம் எல்லாருக்கும் இதை வந்து தெரிவிங்க. குரு சரித்திரம் பாராயணத்தை கேட்க செய்யுங்க. ஏன்னா வந்து சாய் சச்சரிதம் வந்து நிறைய பேர் பாராயணத்தை வந்து கேட்டிருப்பாங்க, படிச்சிருப்பாங்க. ஆனால் குரு சரித்திரம் கதையை வந்து கேட்பதற்கு ரொம்ப ரொம்ப இனிமையானதாக இருக்கும். நேரம் போகிறதே தெரியாது, அந்தளவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா எனக்கும் தெரியாமல் தான் நான் வந்து படிக்க ஆரம்பித்தேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அன்னைக்கு அத்தியாயம் அன்னைக்கு தான் நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன் போன வருடம் நம்ம வந்து பாராயணம் பண்ணும் பொழுது. ஆனால் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக வந்து போனது. அடுத்த நாள்லேருந்து என்ன ப அத்தியாயம் வந்து படிக்க போகிறோம், அது எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நானும் உங்களை மாதிரி ஒவ்வொரு நாளும் வெயிட் பண்ணி படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
அதே மாதிரி இந்த முறையும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் அந்த மாதிரி சாய் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்குவார். நம்ம அதுக்கு மேலே ரொம்ப பேச வேணாம். அப்புறம் நோய் நொடியால் வந்து பாதிக்கப்பட்டவங்களாம் மீண்டு வந்தாங்க அந்த டைமில். ஏன்னா அவ்வளோ அற்புதங்கள் வந்து நிகழ்த்தும் அந்த பாராயணம் நிகழ்வு வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த முறையும் நிகழ்த்தும். அப்புறம் இன்றைக்கி ஒரு நம்மளோட சாய் சகோதரர் வந்து ஒருத்தங்க, சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு சகோதரர், முப்பத்தி ஏழு வயதாகிறது, சோமேஷ் அவரோட பேர். அவருக்கு வந்து நம்ம எல்லோரும் வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணணும். என்னென்னா அவருக்கு வந்து மஞ்சள் காமாலை வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ரொம்ப அதிகமாகி போயிடுச்சு. உடலில் உடலில் இருக்கும் நிறைய பாகங்கள் வந்து செயலிழக்கிற நிலையில் வந்திருக்கு. நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டு முக்கியமாக அவரோட லிவர் ஃபங்க்ஷன் அவரோட லிவர் ஃபங்க்ஷன் வந்து சுத்தமாக வந்து நின்றுச்சு. அதனால் லிவரையே வந்து மாற்றி, அதாவது மாற்று வேறு லிவர் வந்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி டாக்டர் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், லிவர்லாம் வந்து கிடைக்குமா, ஒரு மாற்று அறுவை சிகிச்சை யாராவது பண்ண முடியுமா, டோனர் டொனேஷன் பண்ணுறவங்க வந்து கிடைப்பாங்களா, எவ்வளோ கஷ்டம். பெரிய பெரிய பணக்காரங்க, கோடீஸ்வரங்க அவங்களுக்கு கிடைக்கிறதே வந்து ரொம்ப கடினமான ஒரு விஷயம், அது லிவர்லாம் கிடைக்கிறது. அதனால் அவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, மிடில் கிளாஸ் ஆளுங்க கூட கிடையாது, ரொம்ப கஷ்டப்படுறவங்க. அதனால் அவங்களுக்குலாம் நம்ம வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரில. சாயோட அற்புதம் நிகழ்ந்தால் மட்டும்தான், வேறு வழியே கிடையாது. அவர் அற்புதம் நிகழ்த்தினா தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லிவர் வந்து ஃபங்க்ஷன் ஆகி அவரோட செரிமான பாகங்கள், உடல் உறை உறுப்புகள் அனைத்தும் ஒவ்வொன்றும் வந்து சரியாகணும். அவர் உடனடியாக சரியாவதற்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. சாய் கூடவே இருந்து அவரோட உடல் பாகங்கள் ஒன்று ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணி கொண்டுட்டு வரணும். இப்போ முதல்ல அவரோட க லிவர் வந்து சரியாகணும். அதுக்கு வந்து நம்ம எல்லோரும் வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். அவரோட மற்ற உடல் பாகங்களும் சரிவர இயங்கி அவரோட இயல்பு வாழ்க்கைக்கு கூடிய சீக்கிரமாக அவர் திரும்பி வருவாருங்கிற நம்பிக்கையோட அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க நம்மளோட கூட்டு பிரார்த்தனையை ரொம்ப மன பாரத்தோடையும் மன கஷ்டத்தோடையும் ஆனால் நம்பிக்கையோடு அதை கேட்டிருக்காங்க. நம்மளோட கூட்டு பிரார்த்தனை பலன் கொடுக்குன்னு சோமேஷ் அவரோட உறவினர் வந்து கேட்டிருக்காங்க. நம்ம அவருக்காக வந்து பிரார்த்தனை பண்ணுவோம், எல்லாமே நல்லபடியாக நடக்குங்கிற நம்பிக்கையோடு அவருக்காக மட்டும் இல்லாமல் நம்ம சாய் குடும்பத்தில் உடல்நிலை சரியில்லாமல் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாரும் மீண்டு வரணும். பூரண உடல்நிலை பெற்று எல்லாரும் அவங்க சந்தோஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் அனைவரும் நல்ல தேக ஆரோக்கியத்தோடு வந்திருக்கணும்.
ஏன்னா இதை நானும் எனக்கு வந்து சொல்லிக்கிறேன். ஏன்னா உடல் வந்து ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம், எல்லாத்துக்குமே முக்கியம். ஏன்னா உங்களுக்கே தெரியும் என்னோடய வாய்ஸ் எந்த அளவுக்கு மோசமானது அப்படின்னு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வந்து சரியாகி வந்துகிட்ருக்கு. உடல்நிலையில் கவனம் செலுத்தினா தான் நம்ம ஆன்மீக வாழ்க்கையில் கூட சரிவர வந்து பயணம் செய்ய முடியும். உடல் தான் வந்து கோவில். அதை நானும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதை உணர ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அந்த பாராயணம் கூட என்னால் பண்ண முடியல, படிக்க கூட முடியல, புத்தகம் சவுண்டாக கூட படிக்க முடியல, வீடியோ கூட போட முடியாமல் போனது நீங்கள் எல்லோரும் வந்து பார்த்துருப்பீங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியாது, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு இருபத்தைந்து ஒரு ஒரு மாதம் இருக்கும். அப்போ நம்ம சேனல் புதுசாக யாரோ பார்த்துருக்காங்க போல். அவர் பார்த்தவர் நம்மளோட குரலை கேட்டுட்டு ஒரு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணியிருக்காரு, தம்பி நீங்கள் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு தானே இப்போ பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தார். அப்போ பார்த்துக்கோங்க என்னோடய வாய்ஸ் எந்த அளவுக்கு மோசமாக இருந்திருக்குன்னு, ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு தானே நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. ஏன்னா என்னால் சரிவர பேச முடியல, உச்சரிப்பு வந்து சரியாக இல்லை. நார்மலாகவே என்னோடய ப்ரொனன்சியேஷன் ரொம்ப கேவலமாக இருக்கும். இதில் வந்து குரலும் வாய்ஸும் வந்து சேஞ்ச் ஆனதுனால எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கூட சரியாக சில நேரத்தில் வந்து புரியாமல் வந்து போனது. நீங்கள் பேசுகிறது புரியல அப்படின்னாங்க. ஆனால் அந்த நேரத்தில் கூட நம்மளோட சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்க நான் பேசுகிற பதிவுகளை ஒவ்வொரு நாளும் வந்து கேட்டீங்க, தொடர்ந்து அந்த ஆதரவு கொடுத்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் கோடி நன்றிகள் சொன்னாலும் போதாது. நான் அப்போ கூட சொல்லுவேன், எங்கள் வீட்டில் யாராவது சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் தான் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் பாருங்கள் என்னோடய சேனல் சாய் மோட்டிவேஷன் சேனலில் என்னோடய சொந்தங்கள் சாய் சாயால் கொடுத்த அந்த அற்புத உறவுகள் ஒவ்வொரு நாளும் கேட்குறாங்க. இது வரைக்கும் யாரும் ஒரு குறை கூட சொன்னதில்லை. ஹெல்த்தை பார்த்துக்கோங்கன்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. யாரும் இது வரைக்கும் ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணதில்லை, தப்பாக ஒரு வார்த்தை சொன்னதில்லைன்னு. ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து ஆதரவு கொடுத்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் கோடி நன்றிகள் சொன்னாலும் பத்தாது. ரொம்ப நாளாக இதை சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், இப்போ சொல்லிட்டேன். அதனால் என்னோடய வாய்ஸ் பழைய வாய்ஸ் திரும்ப வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் தயவு செஞ்சு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. மணி அடிக்குது பாருங்கள். ஏன்னா எனக்கு நல்லதோ இல்லையோ, உங்களுக்கு அப்போ தான் நல்லது. அப்போ தான் நான் பேசுகிறது உங்களுக்கு வந்து புரியும். சரி, நான் ரொம்ப காமெடியாலாம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். முக்கியமாக உடல்நிலை சரியில்லாத அனைத்து சகோதர சகோதரிகளுக்காக இன்றைக்கி நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோம். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.